Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் விதித்துக் கொண்டிருக்கின்ற வரி கொள்கை ஆனது வரிசை வரிசையாக உலக தலைவர்களை அமெரிக்காவில் இறங்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இப்பொழுது அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியில் சென்றிறங்கியிருக்கின்றார். இப்போதைய புதிய வரி கொள்கையை இந்தியா எப்படி சமாளிக்கப் போகின்றது என்பதும், இந்தியா அமெரிக்காவிற்கு இடையே புதுமையான ஒரு வரி கொள்கையை கடைபிடிக்க முடியுமா என்கின்ற தேடலின் ஓர் அங்கமாக பலவேறு குழப்பங்கள் இருந்தாலும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவை பதவியேற்றதன் பின்னதாக அவரை சந்திக்கின்ற மிக முக்கியமான விருந்தாளி இவராகும். உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கிறார். குஜராத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட கலவரங்களும் 2002ஆம் ஆண்டில் நடைபெற்ற அந்த கலவரங்களின் பொழுது குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி பல முக்கிய வழக்குகளை எல்லாம் அழித்து இல்லாமல் செய்தார் என்று அவர் மீது குற்றம் சுமத்தி அமெரிக்கா வர முடியாது என்று கருப்பு பட்டியலிட்டது அமெரிக்கா. ஆனால் அவர் தன்னுடைய திறமையால் இந்தியாவினுடைய பிரதமராக வந்த பொழுது 2014ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா நரேந்திர மோடி அவர்களுக்கு நேரடியாக தொலைபேசி செய்து, நீங்கள் அமெரிக்கா வர வேண்டும், உங்களுக்கு அமெரிக்கா வர விசா உண்டு என்று தெரிவித்தார். அதை தொடர்ந்து படிப்படியாக வளர்ந்து வருகின்ற உறவு இப்பொழுது ஓரளவிற்கு முன்னேற்றகரமாக இருப்பதாக இந்தியா நம்புகின்றது. கடந்த 75 வருட காலமாக இந்தியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள் போல பழகினாலும் அவர்கள் உண்மையான நண்பர்களாக வர முடியாத அளவிற்கு சர்வதேச அகப்புற சூழ்நிலைகள் இருந்து வந்ததை மறுக்க முடியாது. இந்தியா 75 வருடங்களுக்கு மேலாக சோவியத் ரஷ்யாவினுடைய நட்பாக இருந்த காலத்தில் இருந்து இன்று வரை ரஷ்யாவுடனான ஒரு நட்பை பேணுகின்றது. ஆரம்ப காலத்தில் உதவி செய்த நண்பன் ரஷ்யா. இந்தியா பாகிஸ்தான் போர் வந்த பொழுது இந்தியாவின் பின்னணியில் நின்ற நாடு சோவியத் ரஷ்யா. இந்த நன்றியை மறக்க முடியாத சூழ்நிலை இந்திய வரலாற்றிற்கு உண்டு. அதுபோல அமெரிக்காவை பொறுத்த வரையில் 1970-80களில் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் அமெரிக்க படைகள் பாகிஸ்தானுக்கு உதவியாக நின்றன. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே மனக்கசப்பு என்பது இருந்துதான் வந்தது. மேலும் இந்தியாவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்வது மிகவும் கடினமாக இருந்தது. மிகப்பெரிய இறக்குமதி தடையை இந்தியாவினுடைய இமயமலை போல போட்டிருந்ததனால் மேற்கு நாடுகள் உள்ளே ஊடுருவ முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்தது. மேலும் 1998ஆம் ஆண்டு இந்தியா தன்னுடைய அணுகுண்டை வெடித்து பரிசீலிக்க அமெரிக்கா இந்தியா மீது தொடர் பொருளாதார தடைகளை விதித்தது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையே நல்லுறவில் விரிசலும் ஏற்பட்டது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய முதல் பருவ ஆட்சியிலே இந்தியாவும் அமெரிக்காவும் நட்பாக இருந்தன.
சீனாவிற்கு எதிரான ஒரு வர்த்தக கொள்கையிலே இருவரும் நேரடியாக இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் எதிரணி போல காட்சி அளித்தார்கள். அது இரு நாடுகளுக்கும் இடையே ஆன உறவை வளர்த்தது. அதேவேளை ஜோ பைடன் அதிகாரத்திற்கு வர அந்த நிலைமை முற்றாக சீர்குலைந்தது. அதன் பின்னதாக ஜோ பைடன் 2 வருடங்களில் புதிதாக ஓர் அமெரிக்க தூதுவரை இந்தியாவிற்கு நியமித்து இந்தியாவுடனான நல்லுறவை வளர்க்க முற்பட்ட வேளையிலே உக்ரைன் போர் வெடித்துவிட்டது. உக்ரைன் போரில் இந்தியாவினுடைய நிலைப்பாடு அமெரிக்காவிற்கு சார்பாக இருக்கின்றதா என்று பார்த்த இந்தியா அந்த தருணங்களை சரியாக பயன்படுத்தி இந்தியா ரஷ்யாவினுடைய எரிவாயு, ஆயில் போன்றவற்றை இறக்குமதி செய்வதில் இருந்த தடைகளை மீறி அதில் சூதாட்டம் ஆடுவதாக கருதப்பட்டது. இதனால் இந்தியா மீதான விமர்சனம் அமெரிக்காவிற்கு இருந்தது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட இந்தியா சர்வதேச வர்த்தகத்தில் மிகப்பெரிய தவறை இழைக்கின்றது என்று கூறினார். எப்படி ஒரு மது பாவனையாளன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை கெடுக்கின்றானோ அதுபோல இந்தியாவினுடைய சர்வதேச வர்த்தக கொள்கை இருந்ததாக டொனால்ட் ட்ரம்பும் முன்னர் குற்றம் சுமத்தி இருந்தார். உக்ரைன் ரஷ்ய போரை பயன்படுத்தி இந்தியா மலிவு விலை ஆயிலை வாங்குவதாக குற்றச்சாட்டு கிளம்பியிருந்த வேளையிலே இந்தியா அமெரிக்காவிற்கும் பகைவன் அல்ல, இந்தியா ரஷ்யாவிற்கும் பகைவன் அல்ல, யாருடனும் பகையான போக்கை கடைபிடிப்பது எமது நோக்கம் அல்ல, இந்தியாவினுடைய நலன்களையே இந்தியா பார்க்கின்றது என்று இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களும் கூறினார்கள். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிகாரத்தின் உச்சாணி கோப்பில் இருக்கின்றார். இதனால் இவரை சந்திக்க வேண்டிய நிலை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் கட்சியை மூன்றாவது தடவையும் தோற்கடித்தாலும் கூட முந்தைய 2 பருவங்களைப் போல அதிகூடுதலான ஒரு வெற்றியை சுவைக்கின்ற நிலையில் இப்பொழுது அவர் இல்லை. ஆனாலும் இந்தியாவினுடைய புதிய வரவு செலவு திட்டமானது அமெரிக்க பொருட்களுக்கு வாய்ப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவில் இறக்குமதி வரியானது 13% 11% குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்காவிலிருந்து இறக்கப்படுகின்ற பல பொருட்களுக்கு பலத்த ஆதாயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. முதலாவதாக டெஸ்லா கார்களுக்கான பேட்டரி வரி குறைப்பு, இரண்டாவதாக மருத்துவ உபகரணங்களுக்கான வரிகள் குறைக்கப்பட்டன, மூன்றாவதாக எலக்ட்ரானிக் மெடிசின் உபகரணங்களுடைய வரிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் டொனால்ட் ட்ரம்பின் மேசையில் இருக்கின்ற விளக்கு இந்தியா உள்ளிட ஆசிய வர்த்தகத்தில் அமெரிக்காவினுடைய வருமானம் அவர்களுடன் ஒப்பிட்டால் பின்தங்கிய நிலையிலே காணப்படுகின்றது என்று டொனால்ட் ட்ரம்பின் மேசை விளக்கு அடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர் இலகுவில் இந்த விவகாரங்களை விட்டுக் கொடுக்க மாட்டார். ஆசிய வர்த்தகத்தில் அமெரிக்கா 32 பில்லியன் டாலர்கள் பின்னடைவில் இருக்கின்றது. இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரிட்டன் இணைந்த குவாட் ஒப்பந்தத்திலும் இந்தியா இருப்பதனால் இந்தியாவிற்கு ஓரளவு நட்பு நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பிரிக்ஸ் என்று கூறப்படுகின்ற இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்காவை உள்ளடக்கிய அமைப்பானது புதிய நாணயத்தை உருவாக்க கூடாது, உருவாக்கினால் அவர்களுடைய பொருட்கள் அமெரிக்காவிற்குள் வருகின்ற பொழுது 100% வரி என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க சந்தையை நீங்கள் கைவிட வேண்டியதுதான் டாலருக்கு போட்டியான ஒரு நாணயம் வருமாக இருந்தால் என்று கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவில் இறங்கி இருக்கின்றார். என்ன ஆக போகின்றது? இதுதான் வர்த்தகத்தின் சுவாரஸ்யமான விடயமாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.